Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்தியில் தபு நடிப்பில் வெளிவந்து பெரிய வரவேற்பை பெற்ற படம் அந்தாதூன். இந்த படத்தின் ரீமேக்காக வந்துள்ளது அந்தாகான் படம். பிரசாந்த் நடிப்பில் ரொம்ப நாட்களுக்கு பிறகு வெளிவந்துள்ள இப்படத்தை அவரது தந்தை தியாகராஜன் இயக்கியிருக்கிறார். முதலில் டைரக்டர் மோகன்ராஜா இயக்குவதாகத்தான் இப்படம் ஆரம்பிக்கப்பட்டது. அப்புறம் என்ன காரணத்தினாலோ மோகன்ராஜா வெளியேறினார். தியாகராஜனே டைரக்ட் செய்துள்ளார். பாண்டிச்சேரியில் தான் படப்பிடிப்பு முழுமையும் நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் பாண்டியில் தான் நடக்கிறது என்பதை சொல்லவே இல்லை. கதைப்படி பாண்டியில் உள்ள ஏரியா பெயர்கள் பேசுகிறார்கள். பாண்டிச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் போலீஸை காட்டுகிறார்கள். படத்தின் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பியானோ இசைக்கலைஞன் பிரசாந்த் கண் பார்வை அற்றவர். மாணவர்களுக்கு பியானோ சொல்லித் தருவது, ரெஸ்டோ பாரில் பியானோ வாசிப்பது இவரது தொழில். ஒரு சின்ன விபத்தில் பிரியா ஆனந்தை சந்திக்கிறார். அடிக்கடி சந்திக்கின்றனர். ஒரு சூழ்நிலையில் அவன் உண்மையிலேயே குருடன் இல்லை, கண் பார்வையற்றவராக நடிக்கிறார் என்பது பிரியா ஆனந்துக்கு தெரிகிறது. ஏன் அவ்வாறு நடிக்கிறே என்பதற்கு, பியானோ வாசிக்கும் இடங்களில் அப்போதுதான் கூடுதலாக பணம் தருவார்கள் என்கிறார். அது கொஞ்சம் கம்மியான காரணமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் படத்தின் முதல் பாதி ரவி யாதவின் ஒளிப்பதிவு, சந்தோஷ் நாராயணனின் இசை, சில இடங்களில் இளையராஜாவின் பாடல்கள் யூஸ் செய்துள்ளார் தியாகராஜன். பிரசாந்தின் உயிர்ப்பான நடிப்பால் இடைவேளையில் படம் பார்த்தவர்கள் முகத்தில் பிரகாசம். ஆனால் இடைவேளைக்கு பிறகு கொஞ்சம் நெளிய வைக்கும் திரைக்கதை. நடிகர் கார்த்திக்கை நடிகர் கார்த்திக்காகவே படத்தில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நடிகர் கார்த்திக் ஏன் பாண்டியில் குடியேறினார், அவரது இரண்டாம் மனைவி சிம்ரன், அவரது பெண் பிள்ளை எல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. அதைவிட காமெடி, வயதான நடிகர் கார்த்திக்கின் இளம் வயது மனைவியாம் சிம்ரன், அவரது கள்ளக்காதலனாம் சமுத்திரகனி. மூன்று பேருமே ஒரு ரேஞ்சில் தான் இருக்கிறார்கள். நடிகர்கள் என்றால் எல்லா கேரக்டர்களையும் ஏற்று நடிப்பவர்தான் என்றாலும் தொடர்ந்து நற்கருத்துக்களை பல படங்களில் சொல்லி வரும் சமுத்திரகனி இதில் இப்படிப்பட்ட ஒரு கேரக்டரில் நடித்திருப்பதை மனம் ஏற்கவில்லை. போலீஸ் எல்லாம் பாண்டிச்சேரி போலீஸாம். இன்ஸ்பெக்டர் சமுத்திரகனி யூனிஃபார்மில் மட்டும் டிபி என்று தமிழ்நாடு போலீஸின் பேட்ச் இருக்கிறது. இதையெல்லாம் கவனித்திருக்கலாம். KS Ravikumar, Urvashi, Yogi Babu super comedy. Parthiban Vadivelu combination போல KS Ravikumar, Yogi Babu இணைந்து தொடர்ந்து நடித்தால் நல்ல வரவேற்பு பெறும். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் அடிக்கும் கவுண்டர் நன்றாக உள்ளது, காமெடியாக உள்ளது. பிரசாந்த் சிம்ரனின் நேர்த்தியான நடிப்புக்காக படத்தை பார்க்க வைக்கிறது அந்தகன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.